எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
வணக்கம் குழந்தைகளா. சரி, இன்னைக்கு நாம வகுப்புக்குள்ள போக முன்னாடி நேற்றைக்கு நாம ஒரு சிந்தனை வினா கேட்டிருந்தோம் இல்லையா? என்ன சிந்தனை வினா கேட்டிருந்தோம் சொல்லுங்க, யாராவது நினைவுபடுத்தி சொல்றீங்களா பார்க்கலாம். நேற்றுக்கு நேற்று வந்து வீட்டில் போய் கேட்டுட்டு வாங்கன்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டேன் இல்லையா? கிளாஸ்ல அம்மா கிளாஸ்ல மிஸ் ஒரு கேள்வி கேட்டேன் இல்லையா? ஆ, என்ன கேள்வி கேட்டேன்? பருத்தி ஆடையை பத்தி கேட்டேன். ஆமா, கரெக்டா சொல்லிட்டேன் பாத்தியா? பருத்தி ஆடையை பத்தி கேட்டேன். என்ன கேட்டேன்? ஆ, சிறப்பு. சமையல் செய்யும் பொழுது சமையல் அறைக்குள்ள ஏன் பருத்தி ஆடையை அணிய வேண்டும், பயன்படுத்த வேண்டும்னு கேட்டிருந்தேன். கேட்டுட்டு வந்தீங்களா எல்லாரும்? எங்க சொல்லுங்க பார்க்கலாம். நெருப்பு படரக்கூடாதுன்னு. ஆ சரி, எங்க நீங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
நம்ம வேற ஏதாவது ட்ரெஸ் போட்டிருந்து எதிர்பாராத விதமாக நெருப்பு பட்டுச்சுன்னா அது நம்ம உடம்பு ஃபுல்லாக அப்படியே ஒட்டிக்கும். அதனால பெரிய காயங்கள் ஆகும்.
ம்,
இதுவே நம்ம பருத்தி ஆடை போட்டிருந்தோம்னா அது உடம்புல வந்து நம்ம வெப்பம் மட்டும்தான் ஒட்டும். அதனால எந்த பெரிய காயங்களும் ஆகாது.
சிறப்பு, சரியா சொன்னாங்களா? சரி, இதுதான் முக்கியமான முதன்மையான காரணம் நாம சமையல் அறையில பருத்தி ஆடையை பயன்படுத்துறது. இது தவிர்த்து வேறு ஏதாவது காரணங்கள் உங்களுக்கு தெரியுமா? யார் சொல்லுவீங்க? நீங்க சொல்றீங்களா? சொல்லுங்க.
நம்ம சமைக்கும் போது வெப்பம் அதிகமாக இருக்கிறதுனால நம்மளுக்கு வேர்வை வரும். அந்த வேர்வையை உறிஞ்சுறது தான் பருத்தி ஆடை. அதனால தான் நம்ம பருத்தி ஆடை யூஸ் பண்ணணும்.
சிறப்பு சிறப்பு சிறப்பு. பருத்தி ஆடைகள் அதிக வெப்பத்தையும் வெப்பத்தால ஏற்படுத்தக்கூடிய வியர்வையை உறிஞ்சும் இல்லையா? அடுத்தது எளிதில் தீப்பற்றாது. அப்படி தீப்பற்றினாலும் அதிக அளவுல நம்ம உடலுக்கு சேதம் விளைவிக்காது. சரியா? மற்ற செயற்கை இழைகள்லாம் என்ன ஆகும்னா நம்ம உடம்புல ஒட்டிட்டு காயம் வந்து பெருசாயிடும். ஆனா பருத்தி ஆடை அது மாதிரி நம்ம உடம்புல ஒட்டி பெரிய காயங்களை ஏற்படுத்தாது. அதனாலதான் நாம பருத்தி ஆடைகளை பயன்படுத்துறோம். சரியா? சரி, இப்போ மிஸ் கையில ஒரு பை இருக்கு. இதுதான் அந்த பை. சரியா? இந்த பைக்குள்ள சில பொருள் எல்லாம் கொண்டு வந்திருக்கேன். என்ன பொருள் உங்களுக்கு தெரியணுமா? தெரியணுமா வேண்டாமா?
அப்படி தெரியணும்னா ஒரு நிபந்தனை. அதுல ஒவ்வொருத்தரா வந்து ஒரு ஒரு பொருள் எடுக்கணும். அந்த பொருளை எடுத்துட்டு அந்த பொருள் நீரில் மூழ்குமா மிதக்குமான்னு நீங்க சொல்லணும். அப்படி நீங்க சொல்றதா இருந்தா நான் இந்த பையன் உங்களுக்கு கொடுப்பேன், இல்லைன்னா கொடுக்க மாட்டேன். என்ன செய்யலாம் சொல்லுவீங்களா? சரியா சொல்லுவீங்களா? சரி, அப்போ ஒரு ஒருத்தரா வந்து முன்னாடி நின்று அந்த பொருளை எடுத்து மூழ்கும் அல்லது மிதக்குங்கிறத உங்க நண்பர்களுக்கு சொல்லணும். சரியா? நீங்க வாங்க, இதுக்குள்ள இருந்து ஒரு பொருள் எடுங்க. இது என்ன பொருள்?
பலூன்.
பலூன் நீரில் மிதக்குமா மூழ்குமா?
மிதக்கும்.
மிதக்கும்னு சொல்லியிருக்காங்க. சரியா? சரி, நீங்க போய் உட்காருங்க உங்க இடத்துல. நீங்க வாங்க. நீங்க என்ன எடுத்திருக்கீங்க?
பால்.
பால் எடுத்திருக்கீங்க. பால் என்ன பண்ணும்?
முழுகும்.
மூழ்கும். இந்த பால் மூழ்கும்னு இவங்க சொல்லியிருக்காங்க. சரியான்னு பார்க்கலாம் அப்புறமா. ஆ, நீங்க போய் உட்காருங்க. அடுத்தது வாங்க, எடுங்க. ம், சொல்லுங்க.
சாவி.
சாவி என்ன செய்யும்?
முழுகும்.
முழுகும். சரி, பார்க்கலாம். நீங்க போங்க, வாங்க. அடுத்தடுத்து ஒவ்வொருத்தரா வேகமா வாங்க. என்னது இது?
கல்.
ஆ, என்ன செய்யும்?
முழுகும்.
சரி, முழுகும். வாமா, அடுத்து வாமா, வாங்க, வேக வேகமா. என்னது?
ஸ்பூன்.
என்ன செய்யும்? ம் ம் சத்தமா சொல்லு.
பென்சில். பென்சில்.
என்ன செய்யும்? சரி.
முழுகுமா?
ம் ம் சரி.
ரப்பர். முழுகும்.
ம்
முழுங்கும்.
ம் வாமா.
காற்று. பூ.
ம்
மிதக்கும்.
ம்
இலை. மிதக்கும். ஷார்ப்னர்.
ம் இருடா.
முழுகும்.
மூழ்கும். சரி, நெக்ஸ்ட்.
சாக்லேட். மிதக்கும்.
ம் சரி, இப்போ உங்க கைகள்ல எல்லாம் ஒரு ஒரு பொருள் இருக்கு இல்லையா? இதை நீங்களும் என்ன சொன்னீங்க? ஒருத்தர் மூழ்கும் சொல்லியிருக்கீங்க, ஒருத்தர் அவங்க கையில இருக்கிற பொருள் மிதக்கும் சொல்லியிருக்கீங்க. ஆனா நம்ம அறிவியல்ல எப்பவுமே என்ன பண்ணுவோம்? எது ஒன்னையும் முழுமையா தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஆராய்ச்சி பண்ணி பார்ப்போம் இல்லையா?
ஆராய்ச்சியின் முடிவுல தானே நமக்கு விடை கிடைக்கும். அதே அதே மாதிரி இன்னைக்கு நீங்க சொன்ன இந்த விஷயத்தையும் ஆராய்ச்சி பண்ணி பார்த்துருவோமா? வாங்க பார்க்கலாம். இதுல என்ன வச்சிருக்கேன்? நாம இந்த சோதனைக்கு என்ன தேவை? தண்ணீர் தேவை. இதுல ஒவ்வொருத்தரா வந்து நீங்க எடுத்த பொருட்களை போட போறீங்க. அது மூழ்குனா இந்த பக்கம் வச்சிருங்க, மிதந்தா ரொம்ப சமத்து பிள்ளைங்களா இருக்கீங்களே, நல்லா தெரியுதே உங்களுக்கு எல்லாருக்கும். செய்வோமா? சரி, எல்லாரும் ஒவ்வொருத்தரா வந்து போட்டு பார்த்து முடிவு பண்ணலாம். ம், இப்ப நாம எல்லாரும் இந்த சோதனையை செய்து பார்த்தோம் இல்லையா? செய்து பார்த்தோமா இல்லையா? சில பொருட்கள் மிதந்தது, அதெல்லாம் இங்க எடுத்து வச்சிருக்கோம். சில பொருட்கள் மூழ்கச்சு, அதெல்லாம் நாம இங்க எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா? ஏன் பொருட்கள் மிதக்குது, ஏன் பொருட்கள் மூழ்குது? ஏதாவது காரணம் தெரியுமா உங்களுக்கு?
ஏன்னா ஒன்று வந்து வெயிட்டாக இருக்கும், ஒன்று வந்து ஒரு மாதிரி லேசாக இருக்கும்.
ஒண்ணு வெயிட்டா இருக்கு, ஒண்ணு லேசா இருக்கு.
ஒன்று லேசாக
அப்ப லேசா இருக்கிற பொருள் என்ன பண்ணுது? மிதக்குது. வெயிட்டா இருக்க பொருள் மூழ்குது. சரி, வேற? அப்ப எல்லா வெயிட்டா இருக்கிற பொருளும் மூழ்கிடுமா? எல்லா வெயிட்டா இருக்க பொருளும் மூழ்கிடுமா?
ஆமா மிஸ்.
ம், சரி. இந்த கல்லு வெயிட்டா இருக்கு சொன்னீங்களா, இது மூழ்கிடுச்சு. ம், இந்த கல்லோட நான் ஒரு பெரிய நெகிழி தட்டு கொண்டு வரேன்னு வச்சுக்கோங்க. அது ரெண்டையும் எடை வைக்கிறோம். ம், இது எடை அதிகமாக இருக்கு. இதை கல்லை விட நெகிழி தட்டோ நெகிழி கிண்ணமோ எடை அதிகமாக இருக்கு. அப்போ அது மூழ்குமா மூழ்காதா? நெகிழி தட்டு மூழ்குமா, கல் மூழ்குமா? ஆனா வந்து நீங்க தான் சொன்னீங்களே வெயிட் அதிகமா இருக்கிறது மூழ்கிடும் அப்படி சொன்னீங்களே. அப்பனா நெகிழி தட்டு தானே வெயிட் அதிகமா இருந்துச்சு, அப்ப அதுதானே மூழ்கணும், அதுதானே மூழ்கணும். ஏன் மூழ்கலாது? அப்ப அதுக்கு வேற ஒரு காரணம் இருக்கு இல்லையா? இருக்கா இல்லையா? சரி, அந்த காரணத்தை நாம தெரிஞ்சுக்குவோமா?
அதாவது நாம இப்ப போட்டோம் இல்லையா, ஒவ்வொரு பொருளும் தண்ணிக்குள்ள போட்டோம் இல்லையா, அந்த மாதிரி நாம ஒரு பொருளை நீருக்குள்ள போடும் பொழுது மேல் நோக்கு விசையால நாம இந்த வாளியில வச்சிருக்கிற நீர் என்ன பண்ணுது? வெளியேற்றப்படுது. இது மாதிரி வெளியேற்றப்படுகிற நீருக்கு தான் நாம என்னன்னு சொல்றோம்? மேல் நோக்கு விசை அப்படி சொல்லுவோம். சரியா? ஒரு பொருளை நீரினுள் போடும் பொழுது நீரில் உள்ள மேல் நோக்கு விசையால் நீர் வெளியேற்றப்படுது. இதுதான் மேல் நோக்கு விசை. பொருட்களை நாம உள்ள போடும் பொழுது நீரினுடைய மேல் நோக்கு விசையை விட இந்த பொருளின் அடர்த்தி அதிகமாக இருந்தால் என்ன ஆகும்? மூழ்கிடும், மூழ்கிடும். அதுவே நீரின் அடர்த்தி, அதாவது மேல்நோக்கு விசையை விட இந்த பொருளினுடைய அடர்த்தி குறைவாக இருந்தா என்ன ஆகும்? நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களே, சிறப்பு. ஓகேவா சார்? பொருளின் அடர்த்தி நீரினுடைய மேல்நோக்கு விசையை விட அதிகமாக இருந்தா அந்த பொருள் நீரில் மூழ்கும். சரியா? அதே பொருள் பொருளினுடைய அடர்த்தி நீரினுடைய மேல்நோக்கு விசையை விட குறைவாக இருந்தால் அந்த பொருள் நீரில். சிறப்பு, சரியா சொல்லிட்டீங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா? அப்போ நம்ம பாடத்துல பாட வேலையோட இறுதியில என்ன கேட்போம்? சிந்தனை வினா கேட்போம் இல்லையா? இன்றைய சிந்தனை வினாவை பார்த்துடலாமா? இந்த சிறிய ஆணி தண்ணிக்குள்ள மூழ்குச்சு, நீங்க போட்டீங்க தானே? மூழ்கிடுச்சு தானே? கடல்ல கப்பல் போறது பார்த்திருக்கீங்களா? கப்பல் எவ்வளவு பெருசு, அது ஏன் மூழ்கல? மேல் நோக்கு விசையினாலயா? இன்னைக்கு பாடத்தை படிச்சதுனால நீங்க அப்படி சொல்லிட்டீங்க இல்லையா? அப்ப ஏன் அந்த மேல் நோக்கு விசை இதுல செயல்படல? அது வெயிட்டா இருக்கு. சரி, நீங்க எல்லாம் ரொம்ப அழகா முயற்சி செய்யறீங்க. ஆனாலும் இதுக்கான முழு விளக்கத்தை உங்க வீட்டுல போய் உங்க பெரியவங்க கிட்டயோ அல்லது உங்களுக்கு தெரிந்த நூலகங்கள்லயோ புத்தகங்கள்லயோ வேறு சில இடங்கள்லயோ அதற்கான விடையே நீங்க என்ன பண்ணணும், கண்டுபிடிச்சிட்டு நாளைக்கு வகுப்புல வந்து சொல்லணும். சரியா? இது முடிஞ்சது. இதுக்கு அடுத்ததா பாடம் முடிச்ச உடனே நாம என்ன செய்வோம்? பயிற்சி நூல்ல பயிற்சிகள் செய்வோம் இல்லையா? அப்போ உங்களுடைய பயிற்சி நூலை எடுத்து பயிற்சி எண் இரண்டு புள்ளி எட்டு செய்திருங்க. செய்யலாமா?
எல்லாருமே இன்றைய வகுப்பை ரொம்ப சிறப்பாக செஞ்சீங்க. பயிற்சிகளையும் ரொம்ப அழகாக செஞ்சீங்க. யாருமே தப்பு செய்யலை. அப்படின்னா இந்த வகுப்பு உங்களுக்கு ரொம்ப நல்லா புரிஞ்சிருச்சு, அப்படிதானே? இது எல்லாம் செஞ்சாலும் மிஸ் சொன்னதை மறக்க கூடாது. கப்பல் ஏன் மிதக்குதுன்னு கேட்டுட்டு வரணும். கேட்டுட்டு வந்துருவீங்களா? அனைவரும் சிறப்பாக செயல்பட்டமைக்காக பலத்த கரவொலி.